வணக்கம். நெல்லை கார்ஸ், தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம். நம்ம கார் செட் எங்கேருந்து பார்த்தீங்கன்னா பா தென்காசி மாவட்டம் பாவூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்ரு எதிர் யூனி யூனியன் ஆஃபீஸ் இருக்கும். யூனியன் ஆஃபீஸ் ஏற்றால நெல்லை கார்ஸு, அதிலே பஸ் ஸ்டாப்பு உண்டு உங்களுக்கு. இன்னொரு கார் செட்டு ஆரம்பிக்கும் தைப்பூசம் ஒன்று கிழக்க மார்க்கெட்டுக்கு அடுத்த புதுசாக ஒன்று ஆரம்பிக்கும். அதுவும் அடுத்த வீடியோ போடுவோம். அந்த வீடியோ அந்த வீடியோ வரும். ஒரு பத்து வண்டி சொல்லியிருக்கேன், தெளிவாக சொல்லியிருப்பேன், ரேட் எல்லாம் சொல்லியிருப்பேன், டயர் எல்லாம் சொல்லியிருப்பேன். வண்டியில் வீடியோ பா பார்த்துட்டு எல்லாம் ஃபோன் பண்ணுங்கள், பார்த்து பேசிக்குவோம். இது செவர்லெட் என்ஜாய் எல்எஸ் மாடலு, ஒரே ஓனர், பதினாறு மாடல். ஃப்ரண்ட் ரெண்டு புது டயரு, பேக் ரெண்டு ஒரு அரை கண்டிஷன் இருக்கும். A C, power steering, power window, reverse camera, தொடுதிரை set இருக்குது, டச் ஸ்க்ரீன் செட் இருக்குது. வண்டி சூப்பராக வண்டி, எந்த வேலையுமே இருக்காது. ஒரே ஓனர் வண்டி, பதினாறு மாடலு. நான் டீ போர்டு சரண்டர் ஒன் போர்டு ஆகிட்டு ஒரே ஓனர் வண்டி. ரேட்டு வந்து மூணு தொண்ணூறு. சிங்கிள் ஓனர், ஃபஸ்ட் ஓனர், ஒரு ஓனர். சீட் கவர் எல்லாமே சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஒரு சீட் மட்டும் கிழிஞ்சிருக்கும் ரைஸாக, அதை தச்சு போட்டு கொடுத்துருவோம். டாப் ஏசி அந்த top A C top A C, T V, reverse camera, touch screen set எல்லாமே இருக்குது. செவர்லெட் என்ஜாய் என்ஜாய் ஒரே ஓனர். ரிவர்ஸ் கேமரா பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கேமரா இருக்குது. வண்டி தெரியுதா? செட்டு எவ்வளோ அகலம் இருக்குது. Android set, Android. Chevrolet Enjoy, ஒரே owner, A C, power steering, power வந்து ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டி ரேட்டு மூணு தொண்ணூறு. ஃபைனான்ஸ் ஒரு ரெண்டாமல் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு எங்கேனாலும் நேரில் வந்து வண்டியை பாருங்கள். வண்டி சர்வீஸ் அடிக்கலை, இன்னும் பழுதுனோட பளிச்சுன்னு இருக்கும். நாளைக்கு வந்து பாருங்க, வண்டி நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, நாலு குவிட்டு, பதினஞ்சு பதினாறு, ரெண்டு ஓனரு, ரேட்டு ரெண்டு எண்பத்தஞ்சு. டயர் நாலுமே ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர், பேக் ரெண்டு அரை கண்டிஷன் இருக்கும். பெட்ரோல் வண்டி, ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ரேட்டு ரெண்டு எண்பத்தஞ்சு. தெளிவான வண்டி, பெட்ரோல் வண்டி. ஒரு லிட்டர் பெட்ரோல் முப்பது லிட்டர், இருபது லிட்டர் கிடைக்கும். இருபது லிட்டர் கிடைக்கும். ஒன்றரை லிட்டர் முப்பது லிட்டர் கிடைக்கும். ஒன்றரை லிட்டருக்கு முப்பது லிட்டர் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு, ரெண்டு ஓனர், நாலு குவிட்டு. இப்போ இன்ஜின் எயிட் ஹண்ட்ரட் இன்ஜின், ஆயிரம் ஆயிரம் கிடையாது, எண்ணூறு இன்ஜின். நல்லா மைலேஜ் கிடைக்கும். ரேட்டு வந்து ரெண்டு எண்பத்தஞ்சு. ஃபைனான்ஸ் ரெண்டு ஐம்பது போடுவாங்க. தமிழ்நாடு எங்கேனா போட்டு விடலாம். Company finance. Tata venture ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு மூணு ஓனரு, பக்கா own board, pure own board. Front ரெண்டு புது டயரு, பேக் ரெண்டு அரை கண்டிஷன். வண்டி சீட்லாம் தெளிவாக இருக்கும். ரேட்டு ரெண்டு நாற்பது வரும். வண்டி வரும் சூப்பராக இருக்கும். இல்லை எந்த வேலையுமே இருக்காது. அப்படி எடுத்து அப்படியே ஓட்டிட்டு போகலாம். தெளிவான வண்டி, ஓன் போர்டு வண்டி, வீட்டு யூஸுக்கு, கமர்ஷியல் யூஸுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும்.
ஏழு பேர் உட்காரலாம் இருக்குது.
காலேஜ் செவன் சீட் இருக்குது. காலேஜ் ட்ரிப்பு, நடுவ காலேஜ் எல்லாத்துக்கும் ஆகும்.
லோ பட்ஜெட்டில் ஏழு பேர் இல்லை, பத்து பேர் கூட உட்காரலாம்.
பத்து ரூபா உட்காரலாம். நல்ல வண்டி. சீட் இதில் நான் மூணு ஆறு ஒம்பது பத்து பேர் பதினோரு ஃப்ரீயாக போகலாம்.
ஒம்பது டிரைவரோட சேர்ந்து பதினோரு பேர்.
ஸ்கூல் ட்ரிப்பு நல்ல வண்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், மூணு ஓனர். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் டாட்டா வெஞ்சூர், ரேட் ரெண்டு நாற்பது, மூணு ஓனர். நேரில் வந்து அதை குறைச்சி கொடுப்போம். வண்டி தெளிவாக இருக்கும். மூணு ஓனர் வண்டி. டாட்டா வெஞ்சூர் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு மார்க்கும், ரெண்டு ஓனர். இப்போ ரேட்டு வந்து ரெண்டு நாற்பது தான். இது ரெண்டு நாற்பது, அது ரெண்டு நாற்பது. வண்டி தெளிவாக.
இது ரெண்டு நாற்பது, அது ரெண்டு நாற்பதா?
ஆமாம், மாடல் கம்மி, வண்டி கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் இருக்கும். வேலை பார்த்தா கூட சொல்லுவோம். இந்த கடையில் ரெண்டு நாற்பது, இந்த கடையில் இல்லை ரெண்டு நாற்பது.
இந்த வண்டி இப்போ தான் வந்திருக்குன்னா
இப்போ தான் நேற்று தான் வந்தது. பதிமூணு பதினாலு மார்க்கும், ரெண்டு owner. Tata Venture, A C power steering வந்துடும். ஏசி ஒர்க் ஆகலை, ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணி கொடுத்துருவோம். ரேட்டு ரெண்டு நாற்பது. நேரில் வந்து பார்த்து குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம்.
இதுக்கு ஏதாவது ஃபைனான்ஸ் கிடைக்குமா?
ஃபைனான்ஸ் ஒரு ஒரு ரூபா ஒன்றரை ரூபா போடுவாங்க. ஸ்ரீராம்லாம் போடுவாங்க, வேறு ஃபைனான்ஸ் போட மாட்டாங்க. இது வந்து மாருதி ரிட்ஸு ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணு ஓனர், விடிஐ. வண்டி சூப்பராக இருக்கும். பெயிண்ட், சீட் கவரு நீட்டாக வேலை பார்த்தாச்சு. வண்டி ரேட்டு ரெண்டு அறுபத்தஞ்சு. டயர் நாலுமே ஆவரேஜாக ஒரு தொண்ணூறு பர்சன்ட் இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் வந்துடும். பேக் வைப்பர் வந்துடும். செட்டு கம்பெனி செட்டு வந்துடும். தெளிவாக இருக்கும் வண்டி. ரேட்டு ரெண்டு அறுபத்தஞ்சு தான். மூணு ஓனர் தான். டீசல் வண்டி, டீசல் வண்டி. நேரில் வாங்க, குறைச்சி கொடுப்போம். நல்ல வண்டி. வண்டி வந்து பாருங்கள். வண்டி உங்களுக்கு பார்த்தாலே பிடிக்கும். மாருதி ரிட்ஸு ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணு ஓனர். நம்பர் ஃபேன்சி நம்பர் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஏழு.
மூணாவது
ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணு ஓனர். லோக்கல் அட்ரஸ் தான் இருக்குது. எம்பி அட்ரஸ் தான் இருக்குது. வண்டி ரேட்டு ரெண்டு அறுபத்தஞ்சு. மேலே ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துலாம். ஒரு ஒன்று ஐம்பது ஒன்று அறுபது போட்டுக்கலாம் ஃபைனான்ஸ். நேரில் வாங்க, பார்த்து பேசி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் டாடா சஃபாரி, ரெண்டு owner, V X top model. Tyre நாலு புது டயரு, இன்சூரன்ஸ் கிடையாது. டீசல் வண்டி, ரெண்டு ஓனர். வண்டி தெளிவாக இருக்கும். A C power steering power window, reverse camera, alloy wheel, A B S brake, E B S brake, எல்லா பிரேக்கும் இருக்குது. வண்டி இன்டர்நெட் மாதிரி சூப்பராக இருக்கும். பேக் வைப்பர் பேக் வைப்பர் செப்பரி ஆறு கண்டிஷன் இருக்கும்.
டயர் புதுசு, ஸ்டெப்னியும் புதுசா.
பேக் வைப்பர் வந்துடும். ரேட்டு வந்து மூணு முப்பத்தஞ்சு. பன்னெண்டு மாடல் டாடா சஃபாரி டாப் மாடல், எல்லாம் ஒர்க்கிங் தான். A C power steering power window, top A C, கீழ் சென்ட்ரு ஏசி, தெளிவான வண்டி, சபாரி வண்டி.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டே ஓனர், ரேட்டு மூணு முப்பத்தஞ்சு, டாப் மாடல் வண்டி. நேரில் வாங்க, கொஞ்சம் குறைச்சி கொடுப்போம். சாண்ட்ரோ சிங்கு பதினொன்று model, top A C power steering ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். நாலு டயர் புது டயர் வந்துடும். எல்பிஜி என்டாஸ்மெண்ட் கம்பெனி என்டாஸ்மெண்ட் வந்துடும். வண்டி கேஸ்லேயும் ஓடும், பெட்ரோல்லையும் ஓடும். சூப்பராக வண்டி. ஒரு ஓனர் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, ஃபஸ்ட் ஓனர் வண்டி. உங்களுக்கு கேரியர்லாம் இருக்குது. லக்கேஜ் லக்கேஜ் ஏற்றிக்கலாம். கேரியரில் ஒரு கோயில் போனால் லக்கேஜ் ஏற்றிக்கலாம். டயர் போய் நாலும் புது டயர். வண்டியில் எந்த வேலையும் அப்படி எடுத்து அப்படி ஓட்டலாம், செலவே கிடையாது. கிலோமீட்டர் எழுபத்தொன்று தான் ஓடிருக்கு.
மைலேஜ் எவ்வளோ கிடைக்கும்?
ஒரு லிட்டருக்கு பதினேழு கிலோமீட்டர் பன்னெண்டு கிலோமீட்டர் கிடைக்கும். சிலிண்டருக்கு ஒரு சிலிண்டருக்கு முந்நூறு கிலோமீட்டர் ஓடும். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் சாண்ட்ரோ சிங்கு, ஒரே ஓனர் தான். பெட்ரோல் வண்டி இருக்குது, பெட்ரோல் ஓடும், கேஸ்லேயும் ஓடும். எல்பிஜி என்டாஸ்மெண்ட் இருக்குது. வண்டி ரேட்டு ரெண்டு ஐம்பது. வண்டி சூப்பராக இருக்கும். இல்லை எந்த வேலையும் இருக்காது. வந்து ஓட்டி பாருங்கள். நீ வண்டி ஓட்டி பார்த்து சொல்லுங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் வண்டி. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் டாட்டா இண்டிகோ. இண்டிகோ மூணு ஓனர், எஃப்சி காட்டியாச்சு. எஃப்சி இருபத்தெட்டில் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர், பேக் ரெண்டு அரை கண்டிஷன் இருக்கும். புது சீட் கவர், புது பெயிண்ட்டு. வண்டி சிவப்பு அந்த வண்டி சில்வர் கலர் மாற்றியாச்சு. வண்டி சூப்பராக இருக்கும். ரேட்டு ஒன்று முப்பத்தஞ்சு. நேரில் வந்தால் குறைச்சி கம்மி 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 பண்ணி கொடுப்போம். வண்டி வர சூப்பராக இருக்கும். பெயிண்டிங்லாம் நல்லாயிருக்கும். சீட் கவர் சூப்பராக இருக்கும். இங்கெல்லாம் தெளிவாக இருக்கும். ஃப்ளோர் போட்டு ஒட்டியாச்சு, எல்லாம் போட்டாச்சு. வீல் கப் போட்டாச்சு. அப்படி எடுத்து அப்படியே ஓட்டலாம். நீங்கள் சீட் கவர்லாம் காட்டுங்க. கருப்பு சோப்பு சூப்பராக இருந்துச்சு.
இண்டிகோ.
ஆ இன் டாட்டா இண்டிகோ சாதா இன்ஜினு, சிஆர் ஃபோர் கிடையாது, சாதா இன்ஜினு. ஒரு லிட்டருக்கு இருபது கிலோமீட்டர் கிடைக்கும். மைலேஜ் சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், மூணு ஓனர், எஃப்சி கட்டியாச்சு. வண்டி எல்லா வேலையும் பார்த்தா நீட்டாக இருக்கும். ரேட்டு ஒன்று முப்பது. நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ஐ டுவெண்ட்டி பெட்ரோலு, மூணு ஓனர். வண்டி தெளிவாக இருக்கும். நாலு டயர் நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட்டு புது டயர், பேக் ரெண்டு அரை condition, seat cover, A C, power steering, reverse camera எல்லாமே இருக்குது. Magna type i twenty i twenty petrol, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனர், எல்லாம் இருக்குது.
ரிவர்ஸ் கேமராலாம் இருக்குது.
Plus camera, A C, power steering, power window எல்லாமே இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்று model Honda i twenty Magna type, A C, power steering, power window வந்துடும். வண்டி ரேட்டு ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரரூவா. நேரில் வா, கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். மாருதி அல்டோ எல்எக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றுமா இருக்கும். மூணு owner, insurance current, A C, power steering, power window, reverse camera, நாலு பவர் விண்டோ இருக்குது. சீட் கவர் புதுசாக இருக்குது. வண்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. நாலு டயரும் புது டயர், எடுத்து அப்படியே ஓட்டலாம். வண்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரரூவா.
தெளிவான வண்டி, நல்ல வண்டி, சீட்டு கவர்லாம் சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது? டைமண்ட் டைமண்டாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்து மணுவாக இருக்கும். Maruti Alto L X I, A C, power steering, power window alter, reverse camera இருக்குது. செட்டு டச்ஸ்க்ரீன் செட்டு இருக்குது. ரேட்டு ஒன்று அறுபத்தஞ்சி. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் மஹிந்திரா ஸ்கார்பியோ, ரெண்டு ஓனர், இன்ஜின் எம்கா கிடையாது, சாதா இன்ஜின், எம்டிடி இன்ஜினு. வண்டி தெளிவாக இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு புது டயரு, பேக் ரெண்டு அரை கண்டிஷன் இருக்கும். எல்லா வண்டியும் ஒரு பக்கம் நினைக்காத, எல்லா வண்டியும் அப்படி தான் இருக்குது. எல்லா வண்டியும் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு நினைக்காதாங்க, எல்லா டயரும் அப்படி தான் இருக்குது.
வண்டி டயர் நல்லா இருக்கு.
ஃப்ரண்ட் டயர் புது டயர், பேக் ரெண்டு அரை condition, A C, power steering, power window, power window alteration பண்ணியிருக்கு. ரேட் நாலே கால் ரூபா தான். நேரில் நல்லா குறைச்சி கொடுக்கணும், குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. நல்ல வண்டி, தெளிவான வண்டி, மஹிந்திரா ஸ்கார்பியோ. எலெக்ஷன் வர வருது, சீக்கிரம் வாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் மஹிந்திரா ஸ்கார்பியோ, விலை நாலு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம், நாலே கால். ரெண்டாயிரத்தி ஒம்பது model Maruti Swift L V D I diesel வண்டி. இதோட ரேட்டு வந்து ரெண்டு அறுபத்தஞ்சி, மூணு ஓனர், தென்காசி நம்பரு. வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது, அப்படி எடுத்து அப்படியே ஓடலாம். சில்லறை வந்தால் பார்த்து கொடுத்துருவோம்.
இது என்ன டீசலு?
டீசல் ஆ வீடியோ மூணு விடிஐ ஜெட்டிஐ இருக்கலாம். இது ஏசி பவர் பவுண்ட் வந்துடும். எல்லினா ஏசி பவர் மட்டும் வரும். ஜெட்டிஐனா ஏர் பக்கெலாம் வந்துடும், ஏர் பக்கம் அளவில் வந்துடும். இது விடிஐ மாருதி ஸ்விஃப்ட்டில் ரெண்டாயிரத்தி ஒம்பது மாருதி ஸ்விஃப்ட்டு, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், மூணு ஓனர், விலை ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கும்.